உள்ள எல்லா விளாட்டும் விளையாடி முடிச்சாச்சு. ஆ
விளையாடுறோம். வேண்டாங்க,
ஏன் மயில?
உள்ள எல்லா விளையாட்டும் முடிஞ்சுது. இன்னும் வெளியில் விளையாடுறோம்.
ஆ
ஆறு மணி வரைக்கும் விளையாடுவோம். அதுக்கு மேலே உங்கா குடிப்போம்.
என்ன
அதுக்கு மேலே
என்ன பண்ணிட்டு இருக்க? வர வர குறும்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்பா. ஆ
அதுக்கு பேர் தான் பையன்.
ஆ
என்ன ம் அதுக்கு பேர் தான் பையன்.
அழகி
ஏண்டா குறும்பு பண்ணுறதுக்கு பேர் தான் பையன்.
ஏ
ஏ ம் அதிகாரம்தான்.
என்னம்மா என்னம்மா? ஆ எங்க இங்க வந்து உட்காந்துக்கிட்டீங்க?
ம்
செடிக்கு தண்ணி ஊற்ற போறியா?
எங்கள் செடியெல்லாம் சுற்றி பார்க்கட்டா?
ஏப்பா
ம் டெய்லி ஒரு பார்வை பார்த்தா தானே.
செடிக்கு தண்ணி ஊற்ற போலாமா? செடிக்கு தண்ணி ஊற்ற போலாமா?
நீங்களாம் செடி பார்க்க மாட்டேங்கிறீங்க.
செடிக்கு தண்ணி ஊற்ற போலாமா? ஆ என்ன
என்ன என்ன ஐயோ
அச்சோ
ஐயோ பொட்டலே ஐயோ ஐயோ
ம் பாத்தியா ஆத்தா என்னென்ன செடி வச்சிருக்கு சொல்லு.
ம் அதான்
இங்க பாரு
என்ன செடி
ஹலோ மக்களே, welcome to Aathiran Archives. எங்கள் அம்மாவுக்கு வந்து மரம் செடி இதெல்லாம் வளர்க்குறது வந்து ரொம்பவே பிடிக்கும். அவங்க இருக்கிற இடத்துல கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன செடியாவது இருக்கும். அது சொந்த வீடு வாடகை வீடு எங்கேன்னு பார்க்க மாட்டாங்க. எங்கே எங்கே இருக்காங்களோ அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு செடி இருக்கணும். இங்கே பார்க்குற எல்லா செடியுமே எங்கள் அம்மா வளர்க்குறது தான். செடி வைக்கிறது பெருசு இல்லை, அது வந்து கரெக்டாக பராமரிக்கிறது வந்து ரொம்பவே பெரிய விஷயம். அது வந்து அவங்க ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க.
எவ்வளோ அழகா இருக்குல்ல. இது வேற இலை போட்டு மூடி வச்சிருக்காங்க. எதுக்குமா வெய்யப்படாம இருக்கிறதுக்கா?
இப்போ மரம் செடியோடு சேர்த்து எங்களையும் வளர்த்திட்ருக்காங்க, அதான் உண்மை.
பழுத்து வேணுமாங்க.
சரி, இதை தார் ஏன் வெட்டாம அப்படியே பொறிச்சிட்டு இருக்க?
ஒன்றா பழுத்து பழுத்து சாப்பிட்டுக்கலாம்.
ஆ ஒன்றுன்னா பழுக்கு பழுக்க சாப்பிட்டுக்கலாமா?
ஒவ்வொரு சீமா பழுக்கு பழுக்கு சாப்பிட்டு அத்தனை பழத்தையும் ஒரே மட்டும் பழுத்து
கத்திரிக்காய் ஒன்று இருக்கு.
காலையில் தான் போச்சு. அரை கிலோ காய் இருக்குது.
இந்த செடியில அரை கிலோ காய் வந்துச்சா?
ஆமாம்,
நிஜமாவா?
ஏ செடிக்கு ரெண்டு காய் இருந்தாலும் பாரு, அதான் எத்தனை காய் இன்னும் இன்னும் ரெண்டு மூணு காய் இருக்குது பாரு.
ஏம்மா இந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு பெரிய கொய்யா மரம் இருந்துச்சுல்ல, ரோட்டில் போகிறவங்களாம் வந்து வந்து கொய்யாப்பழம் வேணும் கொய்யாப்பழம் வேணும்னு கேட்பாங்க.
பெரிய மரம். நல்லா.
குழந்தைங்களாம் கல் எடுத்து போட்டுட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. பெரிய பெரிய பழமாகவே வந்துச்சு. இப்போ அதுக்கடுத்து நம்ம வீட்டில் இதுதான் ரெண்டாவது கொய்யா மரம்.
எங்கே பெரிய மரம் வந்துட்டே
இது இது வளர்ந்துட்டே போகுது, கீழே வளர மாட்டேங்குது.
மழை சாஞ்சு போச்சு. மழை மழை பெய்ஞ்சிட்டு சாஞ்சு.
எல்லாம் பெருசு பெருசாக மேலேயே வளருது. ஆமாம், இந்த பக்கம் ஒரு கனவு வந்துருச்சு, இந்த பக்கம் ஒரு கனவு போயிடுச்சு. அழகா இருக்கு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கப்பா?
நாங்கள் துணி பறிச்சு திங்கிறோம்.
ஹலோ அழகி, என்னது?
துணி சாப்பிட்றோம் நாங்கள். துணி எங்க ஐயோ அப்பா சித்த நேரம் ம் பார்க்காத இருந்துட்டு அவ்வளோதான்.
நூலு நூலு நூலதா?
ம்
ஒரு செகண்ட் ஏமாந்துட்டா எல்லாத்தையும் எடுத்து வாயில வச்சிட வேண்டியது. எப்போ எதை முழுங்குவானோன்னு பயந்துகிட்டே இருக்க வேண்டியது. ஆ
போச்சு போ, எடுக்கவே முடியல. ம்
கொடுக்குமா நீங்களா? மயில
மயில். ம் மயில் மயில்.
என்ன?
ஆ இலையில மரசு.
ஓ, இலைக்குள்ள மறைஞ்சிருக்கா? இது இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். வா, சூப்பராக இருக்கு. யாருக்கும் தெரியாம எங்க அம்மா ஒளிச்சு வச்சிருக்கு.
இல்லை இல்லை,
ஆ, இப்படி மூடி வச்சிருந்தோம்னா தான் பழுக்குமா என்ன?
அப்படியெல்லாம் இல்லை.
ஆ,
அது தனியாக தனியாக தாரா இருக்குதுதான்.
ஒத்த தாரா இருக்கா?
வெயில் இப்போ வெயிலாக இருக்கு. பழம் வெந்து போயிடுது.
எலுமிச்சம்பழ மரம். இது எதுக்குமா கட்டி விட்டுருக்கு?
ம் அந்த துணியை எடுத்துட்டு போய்.
தங்க, நீங்கெல்லாம் பெருசாகி வளரும்போது ஒரு செடி கூட நட்டு வைப்பீங்களான்னு எனக்கு தெரியல. ஆ,
ஆமாம், ஆத்தா கட்டு வச்சதை பிரிச்சு காட்டி எங்கள் எங்கள் வீட்டுக்கு போய் சொல்லிடுறேன்.
ஆத்தா நட்டு வச்சு இதை பாதுகாக்கிறதுக்கு கூட நம்மளால முடியுமான்னு தெரில. ஆ, எங்க செடிக்குள்ள போ என்ன செடியா வளர்க்குறாங்க?
பப்பாளி மரம், பப்பாளி மரம்.
நீங்களும் செடி வச்சு வளர்க்குறீங்க.
செடி வளர்க்குறதுனால நம்மளுக்கு காய் பூவு அதெல்லாம் தருது, அது வேற விஷயம். பட்டு சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்குதுல்ல, அதுவே ஒரு பெரிய விஷயம். இந்த காற்று இல்லாமல் தானே எவ்வளோ பேர் க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. முருங்கை மரம்,
காய்ச்சல்
முருங்கைக்காய் இந்த எட்டுக்கு எதுவும் இல்லை, எல்லா பூவும் விழுந்துருச்சு மழை பெஞ்சுங்காட்டியும்.
இப்படி பிடிச்சிங்கன்னா போதும். இப்படி பிடிச்சிங்கன்னா
ம்
அந்த வாக்கில் நின்று பிடிச்சிங்கன்னா போதும். மரம் சூப்பராக. ம்.
ஒரு இடம் பாக்கி விடாமல் எல்லா பக்கமும் செடி வச்சு வச்சுருக்கேன். ஆ.
எவரும் சொல்லாமலே பூக்களும் வாசம் வீசுது. உறவும் இல்லாமலே இருமனோ ஏதோ பேசுது. ஓட நீரோட இந்த உலகம் அது போல ஓடும், அது ஓடும் இந்த காலம் அது போல. நிலையா நில்லாது நினைவுகளும் நிறங்களே. தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல. திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல.